கர்த்தருடைய நாமத்துக்கு சோத்திரம் உண்டாவதாக. உலகத்தில் காரணமே இல்லாமல் அவமானம், நிந்தை, பகை, விரோதம், ஒதுக்கப்படுதல், தள்ளப்படுதல், துன்பப்படுகிறது, பாடுபடுகிறது, உபத்திரவப்படுகிறோம், வெட்கப்படுகிறோம். இது ஈஸியாக சொல்லுகிறோம், இது ரொம்ப கஷ்டம், இது அனுபவிக்கும் போது வலியும் வேதனையும் அதிகமாக இருக்கும். ஆனால் தேவன் கடந்து போக உதவி செய்கிறார். யாருக்கெல்லாம் இந்த கஷ்டம் வருகிறது என்றால் தேவனோடு இருக்கிறவர்களுக்கு தான். நான் சொல்லலைங்க, பரிசுத்த வேத வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. வசனத்தோடு ஆதாரத்தோடு நாம் பார்ப்போமா? ரெண்டு தீமோத்தேயு மூணு பன்னெண்டுல, அன்றியும் கிறிஸ்து இயேசுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாய் இருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் யோவான் பதினஞ்சு பத்தொம்போதுல, நீங்கள் உலகத்தாராய் இருந்தால் உலகம் தன்னுடையதை சிநேகித்திருக்கும். நீங்கள் உலகத்தாராய் இராதபடியினாலும் நான் உங்களை உலகத்திலிருந்து தெரிந்து கொண்டபடியினாலும் உலகம் உங்களை பகைக்கிறது. உயிரோடு நம்மளை புதைக்காத அளவுக்கு நம்மை துன்பப்படுத்துகிறார்கள், உயிரோடு சித்திரவதை பண்ணுகிறார்கள் இல்லையா? அதாவது ஏன் வருதுன்னா, ஊரோடு ஒத்துக்கொள்ளாது ஒத்து இருந்தால் நமக்கு இந்த பாடு இருக்காது. நாம் ஊரோடு ஒத்து போகாது இருந்தால் உலகம் நம்மளை பகைக்கிறது, ஏற்றுக்கொள்ள மாட்டேனுது. தேவன் நம்மை வேர் பிரித்து அவருக்கு ஏற்ற பாத்திரமாய் நம்மை மாட்டி இருந்ததனால் உலகம் நம்மை பகைக்கிறது. இதனால் நீங்கள் அதற்காக வருத்தப்படாமல், இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது ஒன்று பேதுரு நாலு பதினாலு, நீங்கள் கிறிஸ்துவின் நாமத்து நிமித்தம் நிந்திக்கப்பட்டால் பாக்கியவான்கள், ஏனென்றால் தேவனுடைய ஆவியாக மகிமையுள்ள ஆவியானவர் உங்கள் மேல் தங்கியிருக்கிறார். அவர்களாலே தூசிக்கப்படுகிறார் தூசிக்கப்படுகிறார் உங்களாலே மகிமைப்படுகிறார். ஆனால் அதனால் ஒருவன் கிறிஸ்துவனாய் இருப்பதனால் பாடுபட்டால் வெட்கப்படாமல் இருந்த அதன் நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்த கடவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் ஒதுக்கப்பட்ட கல்லாய், அதாவது தள்ளப்பட்ட கல்லாய் இருக்கிறோம் இல்லையா? சங்கீதத்தில் நூற்றி பதினெட்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் சொல்லப்பட்டிருக்கிறது, வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாய் ஆயிற்று, அது கர்த்தரால் ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று பேதுரு ரெண்டு நாளில் இருந்து பார்ப்போம். மனுஷரால் தள்ளப்பட்டதாயினும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டதும் விலையேற பெற்றதுமாய் இருக்கிற ஜீவனுள்ள கல்லாகிய அவரிடத்தில் சேர்த்தவர்களாகிய நீங்களும் ஜீவனுள்ள கற்களைப் போல ஆவிக்கேற்ற மாலையாகவும் மாளிகையாகவும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தேவனுக்கு பிரியமான ஆவி ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும்படிக்கு பரிசுத்த ஆசாரியராகிய கூட்டமாகவும் கட்டப்பட்டு வருகிறீர்கள். அந்தபடியே இதோ தெரிந்து கொள்ளப்பட்டதும் விலையேற பெற்றதுமாயிருக்கிற மூலைக்கல் சீயோனில் வைக்கிறேன், அதன் மேல் விசுவாசமாய் இருக்கிறவன் வெட்கப்படுவது இல்லை என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் பதினாறு பதி முப்பத்தி மூணில் சொல்லப்பட்டிருக்கிறது, என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். மத்தேயு பத்து இருபத்தி ரெண்டுல, என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள், முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே இரட்சிக்கப்படுவான். பச்சை மரத்துக்கே எத்தனை பாடுகள் என்றால் பட்ட மரமாகி உங்களுக்கு எத்தனை அதிகம் வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மத்தேயு அஞ்சு பத்துல, நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. நாம் எந்த தப்பு செய்யாமல் ஒரு நீதி நிமித்தம் ஒரு பாடுபடுறோன்னா நாம் எல்லாரும் பாக்கியவான்கள், நமக்கு பரலோக ராஜ்யம் கொடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஊழிய நிமித் ஊழியத்தின் நிமித்தம் பாடுகள், அதாவது நாம் எந்த தப்பு செய்திருக்க மாட்டோம், அந்த இடத்துல நம்மளை குற்றவாளியா என்று தீர்க்கப்பட்டு அவமானப்படுத்துகிறார்கள், நிந்திக்கப்படுகிறார்கள், ஒதுக்கப்படுகிறார்கள், பாடுபடுத்துகிறார்கள். இதெல்லாம் நடந்தால் நீங்கள் அது நிமித்தம் வெட்கப்படாமல் சந்தோஷப்படுவீர்களாம். ஏனென்றால் நாம் எந்த தப்பு செய்யாமல் இது பாடுபடுறதுனால இது நிமித்தம் நீங்கள் சந்தோஷப்படுங்கள். ஏனென்றால் நீங்கள் மட்டும் இல்லை, தேவன் உங்களோட கூட இருந்து அதை அனுபவிக்கிறார். நீங்கள் பாக்கியவான்கள், பரலோகம் உங்களுடையது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சரிங்களா? நீங்கள் எதை குறித்தும் கவலைப்படாமல் சந்தோஷமாக இருங்கள். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாக சந்தோஷமாக இருங்கள் என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி. Thank you.